அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீரென செயலிழந்த ரத்மலானை விமான நிலைய இயங்குதளம், தடுமாறிய அதிகாரிகள். சிந்துஜாவின் மரணம் குறித்து வைத்திய நிபுணர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கை. மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது, நாமல் திட்டவட்டம். தமிழர் பிரதேசத்தில் சஜித்தின் ஆதரவாளர்கள் கொண்டாட்டம். இந்தியா இலங்கை கப்பல் சேவை வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. யாழ்ப்பாணம் கிரிமலை கிருஷ்ணர் ஆலயம் 30 வருடங்களுக்கு பின்னர் வழிபாடுகளுக்கு அனுமதி. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை பௌத்தமயமாக்க கிழக்கு ஆளுநர் முயற்சி, கஜேந்திரன் எம்பி குற்றச்சாட்டு. மட்டக்களப்பில் ரணிலுக்கு வலுக்கும் ஆதரவு, மகிழ்ச்சியில் ஆதரவாளர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கைக்கு மேல் பயணிக்கும் சர்வதேச விமானங்கள் மற்றும் இலங்கைக்கு வரும் விமானங்களை கையாளும் ரத்மலானை விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தின் இயங்குதளம் திடீரென செயலிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று முன்தினம் முதல் நேற்று காலை வரையில் சுமார் 12 மணி நேரம் செயலிழந்திருந்ததாக கூறப்பட்டுள்ளது. வரலாற்றில் இதுபோன்ற சம்பவம் நடந்தது இதுவே முதன்முறை என்றும் விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனத்தின் உயரதிகாரிகளில் ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அதிகாரிகளால் அனைத்து விமானங்களும் பாதுகாப்பாக கையாள முடிந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். VHF விமானத்துடன் தொடர்பு கொள்ள 124.9 அதிர்வெண் பயன்படுத்திய போது திடீரென அந்த அலைவரிசையின் செயற்பாடுகள் தடைப்பட்டன. இதன் காரணமாக வானில் பறக்கும் விமானங்களுடனான தொடர்புகள் தடைப்பட்டுள்ளன. கணனியை மீட்டெடுக்க மின்னணு பொறியியலாளர்கள் எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டிருந்தனர். இந்நிலையில் கட்டுநாயக்க விமான பிரிவில் உதவி பெற்று ரத்மலானை விமான நிலைய உத்தியோகத்தர்களை கட்டுநாயக்கவிற்கு அனுப்பி அனைத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து செயலிழந்த விமான அமைப்பை நேற்றைய தினம் 15ஆம் திகதி பொறியியலாளர்கள் மீட்டெடுத்துள்ளனர். இலங்கை வான்பரப்பிலிருந்து 15,000 அடி உயரத்தில் பறக்கும் அனைத்து விமானங்களும் ரத்மலானையில் உள்ள பிரதான வான் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து கட்டுப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிந்துஜாவின் மரணம் குறித்து ஒரு அரச நிறுவனத்தில் பணிபுரியும் அரச ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் விசாரணைகளுக்கு ஒத்துழைத்துள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மரணித்த ஆ சிந்துஜா என்ற இளம் தாயின் மரணம் வைத்தியர்களாகிய எங்களையும் வேதனைப்படுத்தியது மட்டுமன்றி உங்களைப் போன்று அதே அளவு மன அமைதியின்மையையும் ஏற்படுத்தியது உண்மை. ஆயினும் ஒரு அரசு நிறுவனத்தில் பணிபுரியும் அரச ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் விசாரணைகளுக்கு ஒத்துழைத்துள்ளதோடு நிறுவன சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடந்து கொண்டோம். இதனால் பொதுவான கருத்துக்களை நாம் வெளியிட்டிருக்கவில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் எமது நோக்கங்களை மக்களிடம் முன்வைப்போம் எனினும் மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பர் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நாட்டிற்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு, கைத்தொழிலை பெருக்கி நாட்டிலுள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியுமான பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகின்றது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம். மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பர் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை சஜித் பிரேமதாஸ் தாக்கல் செய்த பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் திருகோணமலை மாவட்ட பிரதான காரியாலயத்திற்கு முன்னால் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கிண்ணியாவில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இந்த கொண்டாட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் ஆதரவாளர்களே இவ்வாறு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு தங்கள் ஆதரவை அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் முதல் காங்கேசன்துறைக்கான பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் திகதி சிவகங்கை பயணிகள் கப்பலின் சோதனையோட்டம் இடம்பெற்றிருந்த நிலையில் அன்றைய தினம் காலை 8 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட சிவகங்கை பயணிகள் கப்பல் நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன்துறையை வந்தடைந்தது. இந்த சோதனையோட்டம் வெற்றிகரமாக நிறைவடைந்தது. இந்த பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை கடந்த அக்டோபர் 14ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடம் அக்டோபர் 23ஆம் திகதி இடைநிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த 30 வருட காலங்களாக உயர் பாதுகாப்பு வலயத்தினுள்ளே கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்தின் வழிபாடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இன்று செல்ல உள்ள நிலையில் பொங்கல் வழிபாடுகளும் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்தும் எதிர்வரும் வாரங்களில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் வழிபாடுகளுக்கு மக்கள் செல்ல முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தை சிங்கள பௌத்தமாக்க எடுக்கப்படும் முயற்சிகளுக்கு ஆதரவாக கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானும் இணைந்து செயற்படுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். திருக்கோணேஸ்வர ஆலய விவகாரம் தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருக்கோணேஸ்வரம் என்பது சைவ மக்களுடைய வரலாற்று தொன்மை மிக்க ஒரு அடையாளம். தமிழர்களின் பழமையான வரலாற்றை பறைசாற்றும் அடையாளமாக இது விளங்குகின்றது. இந்த ஆலயத்தை முழுமையாக கையகப்படுத்தி சிங்கள பௌத்த அடையாளமாக மாற்ற வேண்டும் என பேரினவாதிகள் கங்கணம் கட்டி செயற்பட்டு வருகின்றனர்.
திருக்கோணேஸ்வரர் ஆலய நிர்வாகத்தினரும் அதன் மக்களும் அதற்கெதிராக கடுமையாக போராடி வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் அந்த ஆலய நிர்வாக சபைக்குள் குழப்பங்களை ஏற்படுத்தி ஆலய நிர்வாக சபை மீது சேறு பூசி அந்த நிர்வாக சபையை அகற்றிவிட்டு ஒரு இடைக்கால நிர்வாக சபையை அமைப்பதற்கான சதி முயற்சிகள் இடம்பெறுகின்றதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மட்டக்களப்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் பட்டாசு கொளுத்தி தமது மகிழ்ச்சியை தெரிவித்துள்ளனர். நேற்று காலை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ததை அடுத்து மக்கள் ஆரவாரத்தை இவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளனர். மட்டக்களப்பில் உள்ள ஜனாதிபதி தேர்தல் அலுவலகத்துக்கு முன்பாக ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்கு உறுதுணை வழங்கும் வகையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆதரவாளர்களால் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் புகைப்படம் தாங்கிய பதாதைகள் தொங்கவிடப்பட்டு பட்டாசு கொளுத்தி வரவேற்றனர். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் இளைஞர் அணி தலைவர் எஸ். சுரேஷ்குமாரின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.